Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே அரசியை தனியாக பார்க்க போன குமார் ரொம்ப சந்தோஷமாக அரசிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அரசி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், நீயும் என்னை விரும்புகிறல அப்படின்னு கேட்க, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேர் குடும்பத்துக்கு இடையிலையும் எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, இதில் நாம் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? என் ஃப்ரெண்டு மூலமாக என் ஃபோன் நம்பரை வாங்கிக்கிட்டு நீங்கள் ஃபோன் பண்ணுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இதெல்லாம் வீட்டில் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும், நான் கிளம்புறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் நானும் பேசுகிறத வேற யாராவது பார்த்தாங்க உங்களை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, போதும் அரசி, நீ என்னை விரும்புகிறன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அன்னைக்கு பிரச்சனைன்னு வந்தப்ப நீ என்னை வீட்டுக்குள்ளே போக சொன்ன, ஆனால் நான் திரும்பி பார்த்தப்ப என்னை பார்த்து நீ சிரிச்சுக்கிட்டே இருந்த. எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். வீட்டில் பிரச்சனை வரதான் செய்யும், அதுக்குன்னு நாம் விரும்புகிறதெல்லாம் அப்படியே தள்ளி வைக்க முடியுமா? நாம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம ரெண்டு குடும்பமும் சீக்கிரமாக ஒன்று சேர்ந்துரும். இதெல்லாம் உனக்கு தெரியும்ல, அதுக்காக தான் நான் கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல, எங்கள் அரசியும் போதும் போதும் எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அரசி பதில் சொல்லிட்டு போ, நீயும் என்னை விரும்புறலன்னு கேட்க எந்த பதிலும் பேசாம அரசி சிரிச்சுக்கிட்டே போறதுல இருந்து இங்க ஒரு முடி முடிவுக்கு வராரு குமார். அரசியும் நம்மளை விரும்ப ஆரம்பிச்சுட்டா சீக்கிரமா நாம நினைச்ச மாதிரியே கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாரு. அரசியை பார்த்துட்டு வீட்டுக்கு போன குமார் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்த சக்திவேல் கேட்குறாரு, என்ன குமார் வெளியில போயிட்டு வர நீ இம்புட்டு சந்தோஷமா இருக்க, அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லப்பா, அரசிக்கிட்ட பேசினேன், அரசி மனசுல நான் தான் இருக்கேன்னு கண்டுபிடிச்சிட்டேன், அதான் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன், சீக்கிரமாவே அந்த அரசியை கல்யாணம் பண்ணிக்க தான்ப்பா போறேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்க சக்திவேலும் சிரிச்சுக்கிட்டே, பரவாயில்ல குமாரு, நீ நல்லா முன்னேறிக்கிட்டே தான் போற, அரசி இப்பதான் பாக்குறா பேசுறான்னு சொன்னேன், ஆனா அதுக்குள்ள உன்னை விரும்புறேன்னு சொல்லிட்டாளா அப்படின்னு கேட்கும்போது, இல்லப்பா அவ இன்னும் சொல்லலை, ஆனா அவ சிரிச்சுட்டு போனதுலயே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் நீ அப்படியே விட்டுறாத, அதான் ஃபோன் பண்ணி பேசு, அது மட்டும் இல்லாமல் நீ அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசுறதுல அரசி உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு தன்னுடைய முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கணும். அரசி எங்கே போனாலும் பின்னாடியே போய் எந்த இடத்துக்கு போகணுமோ நீயே கூட்டிகிட்டு போய் விடு, உன் மேலே அரசிக்கு ரொம்ப நம்பிக்கை வரணும், நீ ரொம்ப நல்லவன்னு அரசி நம்பணும், நீ மட்டும்தான் ரொம்ப நல்லவன், உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அரசி முடிவெடுத்து நீ கூப்பிட்ட உடனே அந்த வீட்டிலேருந்து வெளியில் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டும் பண்ணிக்கணும். அப்போ தான் பாண்டியன் அவமானப்பட்டு நிற்பான், நாமளும் அதை பார்த்து சந்தோஷப்பட முடியும். இந்த கல்யாணத்தின் மூலமாக நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும் அப்படின்னு அரசி நினச்சாலும் இந்த உங்கள் கல்யாணத்தை வச்சு தான் பாண்டியன் வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரையும் அவமானப்படுத்துறதா நான் முடிவெடுத்திருக்கேன், நீ எல்லாத்தையும் செஞ்சிருவல்ல அப்படின்னு கேட்க, அப்பா இப்போதான்ப்பா கொஞ்சம் கொஞ்சமாக அரசி என்கிட்ட பேசிகிட்டு இருக்கா, இன்னும் ஃபோனில் கூட ஒழுங்காக பேச மாட்டேங்கிறா, கண்டிப்பாக சுகன்யா சித்தி மட்டும் உதவி செஞ்சாங்கன்னா நான் நல்லா பேச ஆரம்பிச்சிருவேன், சீக்கிரமாகவே நீங்கள் சொன்ன மாதிரியும் இந்த கல்யாணத்தை நடத்தி பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரையுமே தலகுனிய வச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சுகன்யா அந்த வீட்டில் இருக்கால, அவ பார்த்துப்பா. கண்டிப்பாக இங்கே சுகன்யா மூலமாகவே அரசி உன்கிட்ட ஃபோனில் பேசுவா, நீயும் பேசு, நாம் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து சக்திவேலும் குமாரும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தங்கமயில் யோசிக்கிறாங்க, அவ்வளவுதான், நான் பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்குறதா வீட்டில் உள்ள எல்லாரும் நினைக்கிறாங்க. இன்னைக்கு என்னவோ பொய் சொல்லி நான் வந்து எல்லாரையும் ஏமாத்திட்டேன். ஒவ்வொரு நாளும் நான் எப்படி வந்து இந்த பொய்யை வந்து தொடர்றதுன்னு தெரியலையே. நான் படிக்கலை, பெரிய ஆஃபீஸில் வேலைக்கு போகலைன்னு தெரிஞ்சால் சரவணன் மாமாவே என்னை சும்மா விட மாட்டாரே அப்படின்ற மாதிரி பயத்தில் இருக்கிறாங்க தங்கமயில். தங்கமயில் புது வேலைக்கு போயிட்டு வந்திருக்கிறதுனால வீட்டில் உள்ள எல்லாரும் தங்கமயில் கிட்ட இந்த புது வேலை எப்படி இருந்ததுன்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியனும் கடையிலேருந்து வந்து, ஆமாப்பா தங்கமயில், புது வேலைக்கெலாம் போயிட்டு வந்தியே, என்ன எல்லாரும் உங்ககிட்ட நல்லா பேசுகிறாங்களா, இந்த வேலை உனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சாப்பா, ஆமாம் எத்தனை பேர் அங்கே வேலை பார்க்குறாங்க அப்படின்னு ஒவ்வொரு கேள்வியாக கேட்க இங்கே தங்கமயில் என்னது எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்களா, என்ன எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு, அதுவா மாமா நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க, என்ன மாதிரியே நிறைய படித்தவங்களாம் அங்கே வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்டு மூலமாக தானே இந்த வேலை எனக்கு கிடச்சிது, அதனால தான் சர்டிஃபிகேட் இல்லாமையே நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன் மாமா அப்படின்னு போய் சொல்கிறாங்க. பரவாயில்லப்பா தங்கமயில், ஸ்கூல் வேலைக்கு போகலனாலும் இப்படி ஒரு நல்ல வேலை உனக்கு கிடச்சிருக்கே, மீனா மாதிரி பத்து மணிக்கு வேலைக்கு போனால் போதும், நாலஞ்சு மணிக்கு வெளியில் வந்துடலாம், அப்படி தானேப்பா, அதான் நல்லா படிக்கணுன்றது, படித்தா தானே இப்படியெல்லாம் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்ல இங்கே தங்கமயில் யோசிக்கிறாங்க, நான் எங்கே படித்தேன் வேலைக்கு போகிறதுக்கு, எத்தனை நாள் இந்த பொய் சொல்லி இவங்களை ஏமாத்துறதுன்னு தெரியலையே அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்க பொய் சொல்லி சமாளிக்கிறாங்க தங்கமயில். வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பழனி சாப்பிட்டுட்டு ரூம்ல ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போறாரு. அந்த சமயம் அங்கே போன சுகன்யாவும், என்னங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்களா, ரொம்ப சோகமா இருக்க மாதிரி இருக்கு, என்னாச்சு, அசதியா இருக்கீங்களா என்ன அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்பயும் வேலை பார்க்குற இடம் தானே, அதே கடை அதே வேலை, பெருசாக ஒன்றும் டயர்டாலாம் இல்லை, எப்பயும் போல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, இதே உங்கள் அண்ணன்க வீட்டில் இருந்திருந்தா எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கலாம், வசதி வாய்ப்போடு வாழ்ந்திருக்கலாம், நீங்கள் வேலைக்கு கூட போகலனாலும் உங்களுக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் கிடச்சிருக்கும். ஆனால் இங்கே பாருங்க, இத்தனை பேர் இருக்கோம், ஆனால் நமக்குன்னு ஒரு சொந்த ரூம் இல்லை, உங்கள் அக்கா மச்சான் தங்குற ரூமில் தான் இப்போ வரைக்கும் தங்கிட்டு இருக்கோம். பேசாமல் நாளைக்கு உங்கள் அண்ணன்க வீட்டுக்கே போயிடுவோமா, அங்கே ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு வருவோமா? இல்லை ஏன் கேட்குறேன்னா இங்கே நானே வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் யார்கிட்டேயும் பேசக்கூட பிடிக்கல, மற்றவங்க எல்லாரும் காலேஜுக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு கிளம்பிடுறாங்க, நான் மட்டும்தான் வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இங்கேயே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் உங்கள் வீட்டில் இருந்தால் பேச்சு துணைக்குன்னு எவ் எல்லாரும் இருப்பாங்கல்ல, அதான் அங்கே போகலாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க பழனிக்கிட்ட சுகன்யா. உடனே பழனியும், சுகன்யா நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுது, இது உனக்கு புது இடம், பழக கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனாலும் இப்போ தான் எங்கள் அண்ணனுங்க கிட்ட பிரச்சனை செஞ்சுட்டு அந்த வீட்டிலேருந்து இங்கே வந்திருக்கோம், மறுபடியும் அங்கே போனால் அக்கா மச்சான் என்ன நினைப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் என் அண்ணன்களோட முகத்தில் முழிக்கவே எனக்கு பிடிக்கல. அங்கே போகிறதுக்கும் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. இங்கே இருந்தாதான் நமக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்ல உடனே சுகன்யா எப்பயும் போல கோவமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சந்தோஷம்? பெரிய சந்தோஷத்தை இங்கே பார்த்தீங்க. எந்த வசதியும் இல்லாமல் இந்த ரூமில் எப்படிங்க தங்குறது? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. உங்கள் அண்ணன்க வீட்டில் இருந்திருந்தா நீங்கள் எங்கேயும் வேலைக்கு போகாமல் இருந்தாலும் உங்கள் சொத்தெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். நாமளும் வசதியோடு வாழ்ந்திருக்கலாம். பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிச்சு தரேன்னு சொன்னாங்க. ஏன் உங்கள் மச்சான் கடையை விட பெரிய கடையெல்லாம் ஆரம்பிச்சு தரேன்னு சொன்னாங்களே, அப்படி அவங்க பேச்சை கேட்டிருந்தாலோ இல்லை அங்கேயே இருந்திருந்தாலோ நாம் ஏங்க இவ்வளோ கஷ்டப்படணும், இந்த சின்ன வீட்டில் இருக்கணும்னு என்னங்க அவசியம் இருக்குது? நீங்கள் மட்டும் முன்னாடியே என் மச்சான் வீட்டில் தான் உன்னை வாழ வைப்பேன்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கவே மாட்டேன். இப்போ கூட பாருங்க, காலையில் கடைக்கு போன நீங்கள் இம்புட்டு நேரம் அங்கேயே இருந்தீங்க, சாப்பிட கூட வீட்டுக்கு வரல, என்ன ஏதுன்னு என்கிட்டயும் பேசலை, இப்போ தான் வீட்டுக்கே வந்திருக்கீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிற நீங்கள் என்ன சம்பளத்துக்கா வேலை பார்க்குறீங்க? இல்லை உங்கள் மச்சான் தான் கல்யாணம் ஆயிடுச்சு பழனிக்கு, அவனுக்குன்னு தேவைகள் நிறையா இருக்கும், அவனை நம்பி ஒரு பொண்ணும் வந்திருக்கா, சம்பளம் தரணும்னு அவராவது யோசிச்சாரா? இந்த வீட்டில் உள்ள யாரும் உங்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. அப்படி உங்கள் மச்சானும் அக்காவும் யோசிச்சிருந்தா உங்கள் கல்யாணம் ஏற்பாடு செய்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்குன்னு ரூமை முதல்ல ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க நீங்கள் தனியாக தங்குறதுக்கு. நான் இந்த வீட்டுக்கு வந்தப்ப என் பையன் எங்கே வைக்கிறதுனே தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தப்ப கூட யாரும் எனக்கு வந்து என்ன ஏதுன்னு சொல்லவே இல்லை. அதனால தாங்க சொல்கிறேன், உங்கள் மேலே பாசம் இல்லாத இந்த இவங்க கூட ஏங்க நம்ம இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க சுகன்யா. அந்த சமயம் சுகன்யாவுக்கு ஃபோன் வருது. பழனி என்ன பதில் சொல்லன்னு தெரியாம சுகன்யாவை சமாளிக்க முடியாம நிக்க இருக்கும்போது அங்க குமார் யாருக்கும் தெரியாம சுகன்யாவுக்கு ஃபோன் பண்றாரு. ஃபோனை பார்த்த சுகன்யா நினைக்கிறாங்க, என்ன இது இந்த குமார் ஃபோன் பண்ற மாதிரிலாம் இருக்கு, இப்போ எதுக்கு குமார் ஃபோன் பண்ணிட்டு இருக்கான்? நான் அவங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்கிறேன்னு சக்திவேல் கிட்ட சொல்லியிருக்கேன், அதுக்குன்னு இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறதா? யாருக்காவது தெரிஞ்சா, ஏன் என் வீட்டுக்காரர் பழனிக்கு தெரிஞ்சாலே என்னை சும்மா விட மாட்டாரே, அவங்க அண்ணன்களை பற்றி பேசினாலே அம்புட்டு கோவப்படுறாரு, இதில் நான் எப்படி குமார்கிட்ட பேசுறது அப்படின்னு ஃபோனை பேசாமையே அப்படியே வச்சிடுறாங்க. உடனே பழனி சொல்கிறாரு, சரி சுகன்யா நீ கவலைப்படாத, இப்போ என்ன எங்கள் அண்ணன்க வீட்டுக்கு நீ போகணுமா, நீ மட்டும் போயிட்டு வா. ஆனால் என் அண்ணன்களால் நான் எவ்வளவோ அவமானப்பட்டிருக்கேன், அந்த வீட்டுக்கு மறுபடியும் என்னால் உன் கூட வர முடியாது. நீ போய் உன் அக்கா வீட்டில் இரு, ரெண்டு நாள் தங்கு, சந்தோஷமா இரு, மறுபடியும் திரும்பி வந்துரு. ஆனால் அங்கேயே இருக்கலான்னு மட்டும் நினைக்காத. ஆனால் என்னைக்கும் நான் என் அண்ணன்க வீட்டுக்கு வரவும் மாட்டேன், நான் தங்கவும் மாட்டேன். நான் உன்னை ஆசைப்பட்டு கல்யாணம் செய்யலை, என் அண்ணன்க என் கல்யாணத்தை நிப்பாட்டி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கு, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறியா அப்படின்னு பழனி சொல்ல, மறுபடியும் மறுபடியும் குமார் இங்கே வந்து சுகன்யாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க, இதுக்கு மேலேயும் பழனி கிட்ட பேச முடியாது அப்படின்னு நினச்ச சுகன்யா, சரிங்க, நாம் எங்கேயும் போக வேண்டாம், அப்புறமா இதை பற்றி பேசிக்கலாம், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃபோனை கையில் எடுத்துக்கிட்டு அமைதியாக நிற்கிறாங்க சுகன்யா. இன்னொரு பக்கம் சுகன்யா ஃபோன் எடுக்கலன்ன உடனே அரசிக்கிட்ட பேசுறதுக்காக ரொம்ப ஆர்வமாக குமார் அவங்க வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணுறாரு. வெளியில் நின்று இங்கே அரசிக்கு ஃபோன் பண்ணணும், பேசணும், மனசை மாற்றணும், சீக்கிரமாக இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யணுன்ற ஆசையில் அரசிக்கு ஃபோன் பண்ண அரசி நினைக்கிறாங்க, அம்மாவும் அப்பாவும் கூடவே இருக்காங்க, நான் எப்படி குமார்கிட்ட ஃபோன் பண்ணுறது, குமார் ஃபோன் பண்ணும்போது எடுத்து பேசுறது, என் ஃப்ரெண்டு மூலமாக என் ஃபோன் நம்பரை வாங்கிக்கிட்டு இந்த குமார் நேரம் தெரியாமல் ஃபோன் பண்ணிகிட்ருக்காரு, இதெல்லாம் அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளவுதான், ஏன் தான் இப்படி குமார் செய்கிறானோ தெரியலையே அப்படின்னு இந்த பக்கம் அரசி யோசிக்கிறாங்க. அந்த சமயம் யாருக்குமே தெரியாமல் சுகன்யா மெதுவாக வெளியில் வந்து குமாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே குமாரும், என்ன சித்தி நான் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறீங்க, நான் என்ன வேணும்னா பண்ணிகிட்ருக்கேன், உங்ககிட்ட பேச நான் பண்ணலை, ஆனால் அரசிக்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டு ஃபோன் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் அரசியை ஃபோன் பண்ண சொல்கிறீங்களா, இல்லை உங்கள் ஃபோனை கொடுங்களேன், நான் கொஞ்ச நேரம் அரசிக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே சுகன்யாவும், என்ன குமார் அதான் காலையில் இங்கேருந்தே பேசிக்கிறீங்களே, அப்புறம் என்ன ஃபோனில் பேசுறது, யாராவது பார்த்தா சும்மா விட மாட்டாங்க, இதில் நான் வேற உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு தெரிஞ்சால் வந்த ரெண்டாவது நாளே வீட்டை விட்டு என்னை வெளியில் அனுப்பிடுவாங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்க, சித்தி சித்தி நீங்கள் உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கீங்களே, இந்த ஒரே தடவை அரசிக்கிட்ட பேசிட்டு கொஞ்ச நேரத்தில் ஃபோனை வச்சிடுறேன், எனக்கு மட்டும் இந்த உதவி செய்யுங்க சித்தி அப்படின்னு குமார் சொல்கிறாரு. உடனே சுகன்யாவும், என்ன குமார் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, வீட்டில் எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, இந்த நேரத்தில் போய் நான் அரசியை எப்படி கூப்பிடுறது, என் ஃபோனை தான் கொடுக்குறது, இதில் வேற இங்கே உன் மாமா ரெண்டு பேரும் பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, இந்த ஒரே முறை அரசிக்கிட்ட ஃபோனை கொடுங்க, அதுக்கப்புறமா நான் இப்படி ஃபோன் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி நீ ஃபோனை வை, நான் அரசிக்கிட்ட பேசுகிற மாதிரி மாடிக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அப்புறம் ரெண்டு பேரும் பேசிட்டு சீக்கிரமாக இனி இந்த தடவை இதே மாதிரி நீ இன்னொரு தடவை செய்யாத அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க சுகன்யா. சுகன்யா யோசிக்கிறாங்க, பரவாயில்லையே இந்த குமார் சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடை செய்ய அரசி மனசை மாற்றணும்னு நினச்சி ஃபோன் பண்ணி பேசுறது, போகிற இடத்துக்கெலாம் போகிறதுன்னு நல்ல வேலை தான் செஞ்சிட்ருக்கான். இந்த கல்யாணத்தை எப்படியும் நான் செஞ்சு வச்சாதான் நல்லது, அப்போ தான் வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்பாங்க, அதுக்காக முதல்ல அரசி என்ன நம்பணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே உடனே சுகன்யாவும் மெதுவாக அங்கே அரசிக்கிட்ட பேச போக அரசி தனியாக உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. இங்கே கோமதி பாண்டியன்னு எல்லாரும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் அரசிக்கிட்ட போயிட்டு இங்கே சுகன்யா பேசுகிறாங்க. சுகன்யா கொஞ்சம் மாடிக்கு வரியா, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்ல, எதுக்காக மாடிக்கு கூப்பிடுறீங்க, எனக்கு படிக்க வேண்டிய வேலை நிறையா இருக்குது அப்படின்னு சொல்ல, அது வேற ஒன்றும் இல்லை, குமாரை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே அரசி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது குமாரா? நான் என்கிட்ட குமார் பேசுனதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ? ஏற்கனவே அவங்க வீட்டில் இருந்தானே வந்திருக்காங்க, என்னை பற்றி தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி பயத்தில் அரசியும் மெதுவாக மாடிக்கு போகிறாங்க. அப்போ தான் சுகன்யா பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சுகன்யா, அந்த குமாரை நீ விரும்புறியா? நான் ஏன் கேட்குறேன்னா குமார் கோவப்படுவானே தவிர்த்து மற்றபடி ரொம்ப நல்ல பையன். அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். என்னதான் இருந்தாலும் நான் குமாரோட சித்தியாச்சே, குமாருக்கும் நல்லது நடக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன்னா? நீயும் குமாரை விரும்புகிறேன்னு எனக்கு தெரியும். இப்போ குமார் உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டு எனக்கு அத்தனை முறை ஃபோன் பண்ணான், முடியவே முடியாதுன்னு சொல்லியும் அவன் ரொம்ப ஆசைப்படுறான். ஒரு முறை நீ ஃபோனில் பேசுறியா? பேசுனா தப்பு இல்லை, ஏன்னா எப்படியும் நீ குமாரை தானே கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க சுகன்யா. அதுக்குடனே அரசியும், இல்லை இல்லை, நான் குமாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கலையே, இதெல்லாம் வீட்டுக்குள்ள வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிரும். ஏன் உங்களுக்கு தெரியாதா ரெண்டு வீட்டு கடையிலையும் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு? நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் போகிறேன் படிக்கிறதுக்கு, நான் குமார்கிட்ட பேச மாட்டேன்னு நீங்களே சொல்லிருங்க அப்படின்னு சுகன்யா கிட்ட சொல்கிறாங்க அரசி. அதுக்கு சுகன்யாவும், இல்லை அரசி, நீ மட்டும் இப்போ ஃபோனில் குமார்கிட்ட பேசல, மறுபடியும் மறுபடியும் உனக்கும் எனக்கும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பான், இதுலேயே நீ வசமாக மாட்டிப்ப. அதனால தான் சொல்கிறேன், ஒரு முறை ஃபோன் பேசுறதுல என்ன தப்பு இருக்குது? எப்படியும் சீக்கிரமாகவே நீ குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருவாங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம்ல, அதுக்கு நீ இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க சுகன்யா. சுகன்யாவை நம்பி வேற வழி இல்லாமல் குமாருக்கிட்ட ஃபோனில் பேச ஆரம்பிக்கிறாங்க அரசி. உடனே குமார் ரொம்ப சந்தோஷமா, என்ன அரசி எம்பிட்டு நேரம் உனக்காக காத்துட்ருக்கிறது, ஃபோன் எடுத்து பேசினா என்னவா? நான் தான் சொல்லிட்டேனே என் மனசில் நீ மட்டும்தான் இருக்கேன்னு, நான் உன்னை விரும்புகிறேன்னு தெளிவாக சொன்னதுக்கு அப்புறமாவும் நீ எதுக்கு அரசி என்கிட்ட பேச மாட்டேங்கிற அப்படின்னு கேட்க, என்ன நீங்கள் எந்த நேரத்தில் ஃபோன் பேசணும்னு தெரியாதா? இதெல்லாம் என் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும், ரெண்டு குடும்பத்துக்கு இடையிலையும் எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தா என்ன வேலை இதெல்லாம் அப்படின்னு சொல்லி அரசி முதல்ல திட்டுறாங்க. அதுக்கப்புறம் போக போக குமார்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேச ஆரம்பிக்கிறாங்க அரசி. இதெல்லாம் பார்க்கும்போது சுகன்யாவுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. பேசு அரசி, நல்லா பேசு, இந்த குமார் நல்லவன் நினச்சி நீயும் உன் மனசுல ஆசையை வளர்த்துட்ருக்க, அவனை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நினச்சி நீ பேசிட்டு இருக்க. ஆனா உனக்கும் குமாருக்கும் நடக்க போற கல்யாணத்தால உன் அப்பா அம்மா உன் அண்ணனுங்க உன் எல்லாருமே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க போறாங்க. இதெல்லாம் நடக்கணும்னு அந்த சக்திவேல் யோசிக்கிறாரு. அவருக்கு உதவி செய்ய நானும் இருக்கேன், நீ நல்லா பேசு, உன்னால தான் இந்த வீட்டில் பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வரப்போகுது அரசி, அதுக்காக தான் நானும் காத்துட்ருக்கேன் அப்படின்னு ஓரமாக நின்று இங்கே சுகன்யா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே ரூமில் பழனி கண்முழிச்சு பார்க்க சுகன்யா இல்லைன்னு பார்க்குறாரு. ஆமாம், இந்த சுகன்யா எங்கே? நானும் வந்த உடனே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன், சுகன்யா எங்கே போனா? என்கிட்ட அம்புட்டு நேரம் பேசிகிட்டு இருந்தாளே அப்படின்னு பழனி ரூமில் பார்க்கும்போது கதவெல்லாம் திறந்திருக்கு. சுகன்யா ஒருவேளை வெளியில இருக்காளோ அப்படின்னு பழனி வந்து பார்க்குறாரு. அங்கேயும் இல்லை, அக்காவும் மச்சானும் தான் இருக்காங்க.
சுகன்யா எங்கே போனா? ஒருவேளை கோவப்பட்டுட்டு என் அண்ணன் வீட்டுக்கே போயிட்டாளா அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்பதான் பழனி யோசிக்கிறாரு, ரூம்ல ஒழுங்கா காத்து வரலன்னு மாடிக்கு போயிருப்பாளோ, என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு மாடிக்கு போறாரு பழனி. பழனி வர்றது தெரியாம இங்க அரசி ஃபோனில் பேசிட்டு இருக்க, இங்க வந்து குமாரும் ரொம்ப சந்தோஷமா அரசிக்கிட்ட பேசி முடிச்சதுக்கு அப்புறமா, சரி அரசி, நாளைக்கும் இதே நேரம் நான் ஃபோன் பண்ணுவேன், நீ கண்டிப்பாக ஃபோன் எடுத்து பேசணும். அதான் உன் வீட்டில் எல்லாரும் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்களே, நீ அப்போ மாடியில் வந்து பேசுனா தப்பு இல்லையே. நான் தினமும் உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன், ஏன் காலேஜுக்கு கூட உன்னை நானே கூட்டிகிட்டு போகணும் கூட்டிகிட்டு வரணும்னா நினைக்கிறேன், இதில் எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் வேண்டாம், அப்படி நடந்தா என் அண்ணன்களுக்கு தெரிஞ்சா உன்னை சும்மா விட மாட்டாங்க, இப்போ நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு ஃபோன் பேசி முடிச்சுட்டு ஃபோனை சுகன்யா கிட்ட கொடுக்குறாங்க அரசி. அது மட்டும் இல்லாமல் சுகன்யா சொல்கிறாங்க, என்ன அரசி, குமார்கிட்ட பேசுனதுக்கு அப்புறமா உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே. நீ சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் அரசி நான் உனக்கு உதவி செஞ்சிட்ருக்கேன். வீட்டில் உள்ள மற்ற யா எல்லாருமே குமார்கிட்ட நீ பேசாதுன்னு சொல்லுவாங்க, அந்த குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆகாது, நீ அப்படியே விரும்பினாலும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் உனக்கு துணையாக இருப்பேன், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன், கண்டிப்பாக உனக்கும் குமாருக்கும் நானே முன்னாடி இருந்து கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். நீ எப்போ குமார்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டாலும் என்கிட்ட சொல்லு, நான் ஃபோன் பண்ணி தரேன். யாரும் வராங்களான்னு பார்க்கறதுக்கு கூட நானே உனக்கு துணையாக இருக்கேன், சரியா? அதனால் குமார் விரும்புகிற மாதிரியே நீ நல்லபடியாக பேசு, சீக்கிரமாக உங்களுக்கு கல்யாணம் ஆனாதானே ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அரசியும் ரொம்ப நம்பிக்கிட்டு, பரவாயில்ல, இந்த நம்ம வீட்டுக்கு வந்த சுகன்யா நம்மளுக்கு நல்லது மட்டும்தான் செய்கிறாங்க போல அப்படின்னு நினச்சி ரொம்ப நன்றி, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இன்னைக்கு, சரி நான் போய் படிக்க போகிறேன் அப்படின்னு அரசி கீழே இறங்கி போகிறாங்க. அந்த பக்கமாக வந்த பழனி இது எல்லாத்தையுமே கேட்டுடுறாரு. கேட்ட பழனி பேரதிர்ச்சி அடைகிறாரு. இந்த சுகன்யா என்ன செஞ்சிட்டு இருக்கா, தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாளே, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அரசியோட வாழ்க்கை என்ன ஆகும் இந்த குமாருக்கிட்ட பேசினா, இதெல்லாம் வீட்டில் என் மச்சானுக்கும் அக்காவுக்கும் தெரிஞ்சா எம்பிட்டு பெரிய பிரச்சனை வரும், இப்போவே இந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும், சுகன்யா செய்கிறது சரியில்லை அப்படின்னு நினச்ச பழனி சுகன்யா மாடியில் நிற்கும் போது அங்கே போகிற பழனி என்ன சுகன்யா செஞ்சிட்ருக்கன்னு கேட்குறாரு. உடனே சுகன்யாவும் ஒன்றும் இல்லையே, நான் சும்மா தான் நிற்கிறேன் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. பொய் சொல்லாத, இவ்வளோ நேரம் நீ அரசிக்கிட்ட என்னென்ன பேசிகிட்டு இருந்த, எப்படி அரசோட அரசியோட மனசை மாற்றி அந்த குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பேசின எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டேன், இனியும் என்னை ஏமாத்தலாம்னு நினைக்காத, எதுக்காக நீ குமாருக்கிட்ட பேசுற, நீ எதுக்காக என் அண்ணனுக்கும் குமாருக்கும் உதவி செய்யணும்னு இப்படிப்பட்ட தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்க, அரசிக்கும் குமாருக்கும் மட்டும் நீ கல்யாணம் செஞ்சு வச்ச அப்புறம் அவ்வளவுதான், நானே உன் கூட வாழ மாட்டேன்னு முடிவெடுத்துருவேன். அது மட்டும் இல்லை, இதெல்லாம் என் மச்சானால் தாங்கிக்க முடியாது. என் குடும்பமே அவமானப்பட்டுல நிற்கும். இதெல்லாம் உனக்கு தேவையா? நானே என் அண்ணன்க வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு இந்த வீட்டில் வந்து தங்கிட்டு இருக்கேன். நீயும் எனக்கு ஏத்தாப்புல இருப்பேன்னு பார்த்தா இப்படி என் குடும்பத்தை அவமானப்படுத்த என் அண்ணன்களோட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத வேலையை செய்கிறியே சுகன்யா, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு ரொம்ப கோவமாக கேட்க உடனே சுகன்யா பதில் பேச முடியாமல் என்ன பொய் சொன்னாலும் என் வீட்டுக்காரர் பழனி நம்ப மாட்டார், என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பழனியை எதிர்த்து பேசுகிறாங்க. ஆமாம், நான் அரசிக்கு உதவி செஞ்சேன், இதில் என்ன தப்பு இருக்குது? ஒரு நல்ல சித்தியாக இருந்து குமாருக்கு கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறதுல என்னங்க தப்பு இருக்குது? நானும் குமாருக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க தான் இங்கே அரசியே பேச சொன்னேன். என் ஃபோனை தான் கொடுத்தேன் பேசுறதுக்கு. இதில் ஒரு தப்பும் இல்லை. உங்களுக்கும் இங்கே வந்து குமார் ஒரு பையன் மாதிரி தானே, அவனுக்கு அங்கே இங்கன்னு பொண்ணு பார்த்து கல்யாணம் நடக்கலை. இப்போ அரசிக்கு குமாரை பிடிச்சிருக்கு, குமாரும் அரசியை ரொம்ப விரும்புகிறா. குமார் அப்பப்போ கோவப்பட்டாலும் ரொம்ப நல்ல பையன்தாங்க. கல்யாணத்தை நடத்தி வச்சா நல்லா இருக்குங்க, அரசி வாழ்க்கையும் நல்லா இருக்கும். நீங்கள் தான் உங்கள் அண்ணன்களை பற்றி புரிஞ்சிக்காம இருக்கீங்க. அரசியாவது வசதி வாய்ப்போட உங்கள் அண்ணன்க வீட்டில் வாழ போகட்டுமே அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப கோவமாக இருந்த பழனி சொல்லிக்கிட்டே இருக்க, நீ பாட்டுக்கு நீ செய்கிறது தான் சரின்னு பேசுறியா அப்படின்னு சுகன்யாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு பழனி. இதுக்கு மேலேயும் இந்த விஷயத்துல நீ தலையிடாத. இன்னொரு தடவை குமாரும் அரசியும் பேசுறதுக்கு நீ உதவி செஞ்ச அம்புட்டு தான். அப்புறம் நீ இந்த வீட்டில் மருமகளாக இருக்க முடியாது, என் கூட வாழவும் முடியாது, புரிஞ்சுக்கோ. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்க மாட்டேன்னு மட்டும் எனக்கு நல்லா புரியுது. குமாருக்கும் என் அண்ணன்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறேன்னு என் மச்சான் வீட்டில் உள்ளவங்களை அவமானப்படுத்தலான்னு நினச்சேன். அதுவும் அரசிக்கு அந்த குமாரை கல்யாணம் பண்ணணும்னு ஏதாவது திட்டம் போட்ட அம்புட்டு தான், பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இதோட இதை இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கே வீட்டு வேலையை செய். அது இல்லாமல் வீடு பிடிக்கல, இந்த வீட்டில் உள்ளவங்க பிடிக்கலன்னு தேவையில்லாமல் ஏதாவது சொல்லிக்கிட்டு உன் இஷ்டத்துக்கு யார் யாருக்கோ உதவி செய்யணும்னு நினைக்காத, முதல்ல கீழே வா அப்படின்னு சொல்லி சுகன்யாவை வெளுத்து வாங்கி இது செய்கிற தப்பெல்லாம் அவங்களுக்கு சொல்லி திருந்தலைன்னா அதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்கள வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு பழனி. பழனி இப்படி செஞ்சதால் சுகன்யாவுக்கு பதில் பேச முடியல. இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, இந்த பிரச்சனையால் என்ன வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிடுவாரோ அப்படின்னு பயந்துக்கிட்டே சுகன்யாவும் பதில் பேசாமல் அங்கேருந்து போயிடுறாங்க.